NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ராமம் ராகவம் திரைப்படத்தோடைய விமர்சனம். பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் ஆக்ஷன் மசாலா பக்கம் ஒதுங்கி விட்டதால் இப்போது வரும் படங்கள் எல்லாம் அடிதடி, வெட்டு, குத்து, வன்முறை என சகிக்க முடியாத குப்பைகளாக வந்து கொண்டிருக்கின்றன. இயக்குனர் விசு வி சேகர் மாதிரி குடும்ப படங்கள் எடுப்பவர்கள் குறைந்து விட்டார்களா? அந்த குறையை போக்குவோம் வண்ணம் சமீபத்தில் குடும்பஸ்தன் வந்தது போல அறிமுக இயக்குனர் இ தன்ராஜ் களமிறங்கி இருக்கிறார். நாயகன் வெட்டி நாயகன் பேராசைக்காரன், பணத்தையே குறியாக இருப்பவன். தனக்கு வரப்போகும் பணத்தை எண்ணி தப்பு தப்பாக கணக்கு போட்டு தன் அப்பாவையே கொலை செய்ய முயற்சி செய்கிறார். பெண் பார்க்க போகும் இடங்களில் தன் அப்பாவே தப்பாக பேசுவதால் எந்த பெண்ணும் அவனுக்கு செட் ஆகவில்லை. மகன் நன்றாக வாழ வேண்டும் என்று அப்பா பணம் ஐந்து லட்சம் தருகிறார். அதையும் சூதாட்டத்தில் இழக்கிறான். அடுத்து பெட்ரோல் பேங்கில் வேலை வாங்கி தருகிறார். அங்கும் ஃப்ராடு செய்கிறான். சுனில் இடம் பத்து லட்சம் வாங்கி அப்பா போல போலி கையெழுத்து போடுகிறான். இதனால் சிறைக்கு அனுப்புகிறார் சமுத்திரகனி. மனம் கொதித்த மகன் லாரி டிரைவர் தேவாவுடன் அப்பாவை கொல்ல முயற்சி செய்கிறான். அவன் எண்ணம் பலித்ததா, நல்லவனாக திருந்தினானா இல்லையா என்பது திரைக்கதை. நாயகன் தன்ராஜ் மோசம் செய்து வாழ வேண்டும் என்று சூது, பொறாமை, குரோதம், அப்பா மேல் கோபம் என அருமையாக நடித்திருக்கிறார். அப்பா இறந்து விட்டார் என அவர் துடிப்பது அருமையான நடிப்பு. ஆள் கருப்பாக இருந்தாலும் இருப்பதால் மிடில் கிளாஸ் ஆள் நாயகனாக மனதில் இருக்கிறார். நாயகி நிற நாயகி நிறமாக அழகாக இருந்தாலும் முகலட்சணம் குறைவு, நடிப்பும் பெரிதாக வரவில்லை. வசனங்கள் ஒப்பிப்பது போல் இருக்கிறது. நாயகனின் அப்பாவாக சமுத்திரகனி அபாரமான நடிப்பு கலக்கியிருக்கிறார். அம்மாக வருபவர் பாந்தமான நடிப்பு மோக்ஷா. தமிழ் சினிமாவின் பிரமாதமான வில்லன் நடிகர் நடிகர் ஒருவர் ஆன ஹரிஷ் உத்தமன் நாயகனின் நண்பனாக வருகிறார். தேவா என்ற பெயரில் நடித்திருக்கிறார். நாயகனின் நண்பனாக வரும் அஞ்சி நடிப்பு மிகவும் ரசிக்க வைத்தது. Sunil guest role best acting. நாயகி அழகாக வந்து போகிறார். இசை டைட்டில் போட்டதில் இருந்து இருந்துதான் தெரிகிறது. பாடல்களும் பின்னணி சராசரி வழக்கமாக இவர் பிஜிஎம்மில் கலக்கியிருக்கிறார். ஒளிப்பதிவு பிரமாதம். டெக்னிக்கல் சைடில் இவர் இவர்தான் உண்மையாக உழைத்திருக்கிறார். எடிட்டிங் கச்சிதம். ரெண்டு மணி நேரம் ஓடுகிறது, கச்சிதமாக இருக்கிறது. நாயகன் ஆன தன்ராஜ் அப்பாவை மட்டம் தட்டி கொலை செய்ய முயற்சி செய்து சிங்கிள் ஷாட்டில் பேசும் வசனம் கலக்கல் ரகம். அலுவலகத்தில் லஞ்சம் வாங்காத தசரதராமன் உலக அதிசயமாக தெரிகிறது. சமுத்திரகனி வேறொரு துறையில் வேலை செய்வதாக காட்டியிருக்கலாம். இந்த உலகத்தில் லஞ்சம் வாங்காத பதிவாளர் இருக்கிறார்களா? இயக்குனர் தான் வசனகர்த்தா. படம் முழுக்க இயல்பான நகைச்சுவை, இழைவோடும் வசனங்கள் அருமை. கண்ணியமான குடும்ப பாங்கான படங்கள் வருவதே அரிது. அதை ரசிக்கும்படி தருவது சிறப்பாக இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ராமம் ராகவ் தெலுங்கு படம் என்றாலும் தமிழுக்காக சில காட்சிகள் அமைத்திருக்கிறார்கள். காவல் நிலையம், சார்பதிவாளர் அலுவலகம் என தமிழ் பலகை தெரிகிறது. மொழி உணர்வு இரண்டு பேருக்கும் ஒன்றுதான். தமிழ் மக்களும் தெலுங்கு மக்களும் எமோஷனல் பயிர் பயிற்சி வகையில் என்பதால் கதையில் நிறைய எமோஷன் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கிறது. சமுத்திரகனி தன் மகனுக்கு கடிதம் எழுதிவிட்டு பைக்கில் செல்லும் போது மகன் அதை பார்த்து திருந்துவது, அப்பாவுக்கு நெஞ்சுவலி என்றவுடன் ராகவ் விரைந்து ஓடும்போது தேவா வியந்து பார்ப்பது, தன் மகனுக்கு பெண் தர வேண்டும் என்று பெண் வீட்டாரிடம் சமுத்திரகனி கூறும்போது மகன் கேட்டு அதிர்ச்சி அடைவது, வட்டிக்காரர் சோழிடம் பத்து லட்சத்தை வாங்கி கொண்டு தராமல் இழுத்து அடித்து சமுத்திரகனிக்கு நெருக்கடி தருவது, அப்பா இறந்து விட்டார் என்று அலறி அடித்துக் கொண்டு வண்டியில் இருந்து கீழே விழுந்து போலீசிடம் மாட்டிக்கொண்டு கதறும் பொழுது, இப்படி ராகம் ராகம் ராபம் இருவரும் நடிப்பில் ராகவனும் ராமும் இருவருமே நடிப்பில் ஸ்கோர் செய்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இருந்து படம் எமோஷனலாக செல்வதை தவிர்த்து இடைவேளை வரை காமெடி, இடைவேளைக்கு பிறகு எம் ஆர் செல்வம், இடைவே இடைவேளைக்கு பிறகும் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் படம் பேசப்பட்டிருக்கும். இந்த படத்தில் மக்கள் தொடர்பாளர் குணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். படத்தை மக்களிடம் அழகாக கொண்டு சேர்த்திருக்கிறார். குடும்ப படத்தை பார்க்கும் ரசிகர்களுக்கு நிச்சயம் படம் பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.